ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான வந்து ஹேர் க்ரோத் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு வந்து ஆதரவு கொடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து கையில் என்னடா வச்சுட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து வெந்தயம் நான் ஒரு டப்பாவில் ஊற வச்சுருக்கேன். இது வந்து எப்போ ஊற வச்சதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாள் ஆயிடுச்சு ஊறி. அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இல்லாட்டி நீங்கள் கரெக்டான ரூம் டெம்பரேச்சரில் வச்சாலும் போதும். இன்றைக்கி வந்து இந்த வெந்தயத்தை ரெண்டு நாள் ஊற வச்ச உடனே அதோட ஜெல்லி வந்து சூப்பராக வெளியில் வந்துடுங்க. இப்போது இந்த ஜெல்லியை இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். வெந்தயத்தில் வந்து எப்பயுமே வந்து சூப்பரான ஹேர் க்ரோத் இருக்குங்க. அதாவது முடி ஷைனிங்க்கு, அதுக்கப்புறம் ஹேர் ஃபால் பிரச்சனை இருக்கிறவங்க, டேண்ட்ரஃப் பிரச்சனை இருக்கிறவங்க, பொடுகு தொல்லை இருக்கிறவங்க, முடி கொட்டிக்கிட்டே இருக்குதுன்னு சொல்கிறவங்க, அதுக்கு அப்புறம் இந்த தலைமுடி அரிக்குமில்ல, அந்த தலையை அரிக்கிறது, இது எல்லாத்துக்குமே ஒரே சொல்யூஷன் தாங்க இந்த இந்த வெந்தயம். இந்த வெந்தயத்தை நம்ம வந்து ஊற வச்சு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. சூப்பராக இதோட ஜெல்லு வந்து இதோட ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது இப்போது நான் இங்கே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் இந்த ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் இதோட தண்ணியை. இந்த வெந்தயமும் நீங்கள் வந்து வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இதையும் நான் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம அரைச்சி தேய்ச்சிக்கலாம் தலைக்கு. இது கூட நம்ம ஷாம்போ இல்லாட்டி சீவக்காவோ ரெண்டும் சேர்த்து நம்ம தலைக்கு தேய்ச்சோம் அப்படின்னா அது ஒரு சூப்பரான ஹேர் பேக்காக இருக்கும் உங்கள் தலைக்கு. இப்போ நான் வந்து இதை வடிகட்டிட்டு இதை எடுத்து இதை உள்ளே போட்டு வைக்கிறேன். இதை வந்து நான் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ வந்து நான் வந்து ஃபில்ட்ரு மட்டும் இந்த வாட்டரை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை மாற்றி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பாருங்கள் ஜூஸு, இதோட ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதோட ஜெல்லி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நல்ல ஒரு கெட்டியாக இருக்குது. ரெண்டு நாள் ஊற வைக்க இந்த ஒரு நல்ல கெட்டி கிடச்சிருக்குது. இப்போது இது கூட நான் வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த கத்தாழை இருக்குதுல்ல பாருங்கள், கத்தாழை நான் எடுத்து வச்சுருக்கேன்.
கத்தாழை ஜெல்லு வந்து நம்ம எடுக்க போகிறோம். இப்போ நான் கத்தாழை நம்ம வீட்டில் உள்ளதை பிடுங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு சில நேரத்தில் வந்து நல்லா பெருசாக வளர்ந்துருக்கும். அப்போ அந்த இதுக்கு வந்து நிறைய ஜெல்லி கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு வருது அப்படின்னா இதையும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இல்லாட்டி இந்த மாதிரி முன்னாடி வந்து இந்த மாதிரி மஞ்சள் கலரில் இருக்கும். இந்த ஜெல்லி மாதிரி இருக்கிறது அது வந்து நம்ம தலைமுடிக்கு ரொம்ப கெடுதல். நான் வந்து இப்போ இதை வந்து இதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கொஞ்சமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் உங்கள் வீட்டில் உள்ளது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. கடையிலையும் இந்த மாதிரி ஆலோவேரா ஜெல்லும் கிடைக்கிது, அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்ல நல்லதாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து வாங்கணும். இப்போ இந்த மாதிரி சைடில் உள்ள முள்ளெல்லாம் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த இதை இந்த தோலையும் நம்ம இப்போ எடுக்க போகிறோம். மேலே உள்ள தோல் மட்டும் எடுத்துக்கிறேன். நீங்கள் இதோட ஜெல்லை வந்து எடுத்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஜெல்லை எடுத்து நம்ம இப்படி நல்லா இதுமே தோலை எடுத்துட்டு இதை இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா இதோட ஜெல்லி மட்டும் நமக்கு கிடைக்கும். கத்தி வச்சு எடுக்கலாம், இல்லாட்டி நீங்கள் சீப்பு இருக்குது பாருங்கள், சீப்பை வச்சு அந்த மாதிரி சொரண்டிங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு சூப்பராக இந்த ஜெல்லி வந்துடும். நல்லா இதை எடுத்துக்கோங்க. இதோட ஜெல்லி வந்து நல்லா இதோட ஜெல்லி மட்டும் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கத்தாழை பார்த்தீங்க அப்படின்னா கத்தாழை நம்ம முடியை நல்ல ஒரு சூப்பரான ஷைனிங் கொடுக்கறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தலை ரொம்ப அரிக்குதுன்னு சொல்கிறவங்க, அப்புறம் ரொம்ப நாளாக எனக்கு முடியே வளர மாட்டேங்குது அப்படின்னு நினச்சி கவலைப்படுறவங்க, இவங்க எல்லாமே இந்த மாதிரி கற்றாழை ஜெல்லை வந்து எடுத்து நம்ம தலையிலேயே அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இது ஃபேஸுக்கு இது மாதிரி ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வேறு எதுலேயுமே கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த கத்தாழை ஜெல்லு எடுத்துக்கிட்டேன். இப்போ கத்தாழை ஜெல்லு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து மிக்சியில் அப்படியே அந்த இந்த பாத்திரத்துக்கு இந்த எடுத்து வச்சுருக்கோம்ல, வெந்தயம் எடுத்து வச்சுருக்கோம்ல, இது கூட மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஜெல்லு ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. அப்படியே நம்ம அதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த ஜெல்லி மட்டும் இருக்குது. கடையில் பாட்டிலில் வாங்கினோம் அப்படின்னா அது வேறு மாதிரி அவங்க வந்து நிறைய ப்ராசஸ்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. இப்போ நாம் வந்து கடையிலலாம் வாங்கலை, நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத எடுத்துக்கலாம்.
வீட்டிலையே நம்ம வீட்டிலையே நம்ம ச வீட்டு சைடில் இந்த மாதிரி எங்கேயாவது நீங்கள் வெளியில் கிடச்சிச்சினாலும் கொண்டு வந்து நீங்கள் நட்டு வச்சுக்கலாம். அது உடனடியாக உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். அதாவது வந்து இதில் வந்து டெய்லியும் கற்றாழை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம முடிக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ இந்த கற்றாழையும் வெந்தய தண்ணியும் ரெடி பண்ணியாச்சு. இப்போது இதில் வந்து நான் வந்து சுத்தமான செக்கில் ஆட்டின விளக்கெண்ணெய், கேஸ்டர் ஆயிலு. கேஸ்டர் ஆயில் வந்து சுத்தமாக இருக்கணும், நல்லா ஆட்டினதாக இருக்கணுங்க. இப்போ நான் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கேஸ்டர் ஆயில் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும், அது வந்து டக்குன்னு விழுகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ வந்து இது கூட ஒரு ஸ்பூனு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து இந்த அளவு வந்து குவான்டிட்டி அளவு எச்சா எடுத்தீங்க அப்படின்னா இந்த விளக்கெண்ணெய் அளவும் எச்சா எடுக்கணும். இப்போ இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் போதும். இது கூட நல்ல சுத்தமான ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். எப்பயுமே வந்து தேங்காய் எண்ணெய், இந்த விளக்கெண்ணெய் இதெல்லாம் வந்து ஆட்டினது சுத்தமாக எடுத்தோம் அப்படின்னா, சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா நமக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இதையும் எடுத்துக்கிறேன் தேங்காய் எண்ணெய். இதையும் நல்லா ஊற்றி இதை கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா இது கலக்கிறதுக்கு இது இந்த தண்ணியும் இந்த வெந்தய தண்ணி, கற்றாழை, அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கேஸ்டர் ஆயிலு, கோகோனட் ஆயிலு, இப்போ இந்த நாலும் சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க. அதாவது வந்து ரொம்ப நாள் வந்து முடி கொட்டுற பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த நாளையும் சேர்த்து பாருங்கள். ரொ முடி கொட்டுற பிரச்சனையே டக்குன்னு உடனே போட்டிருங்க. இந்த வாரம் போட்டிங்க அப்படின்னா அந்த வாரமே போட்ட அன்னைக்கே வந்து முடி கொட்டுறதை டக்குன்னு நின்றும். இப்போ வந்து நம்ம இயற்கையாக உள்ள பொருட்களை தான் எடுத்துருக்குறோம். எந்த வித கெமிக்கலோ எதுவுமே நான் ஆட் பண்ணலை. இப்போ இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு. இப்போ வந்து இதை என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா கலந்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு இது கூட ஷாம்பு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சின்னதாக மைல்டு ஷாம்பு அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் முடிக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த ஷாம்பு கூட யூஸ் பண்ணலை, இதை அப்படியே நீங்கள் தேய்ச்சி கூட ஃப்ரெஷ்ஷாக தேய்ச்சி குளிக்கலாம். இது கூட சீவக்காயே சேர்த்து குளிச்சிங்க அப்படின்னா முடி கொட்டுறது டக்குன்னு நின்றுங்க. அதாவது ஷாம்புலேருந்து நீங்கள் சீவக்காவுக்கு மாறினீங்க அப்படின்னாவே முடி கொட்டுறது டக்குன்னு நின்றும். ஆனால் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறது இல்லை. சீவக்காய் வந்து கொஞ்சம் நேரம் தலையில் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தலையில் உள்ள எண்ணெய் பிசுக்கு எல்லாமே உடனடியாக குறையும். நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஹேர் ஃபாலோ இது எல்லாமே டக்குன்னு முடி கொட்டுறது டக்குன்னு நிற்கும். முடி நல்லா அடர்த்தியாக வளரும், கருமையாக வளரும். ஹேர் ஃபால்லேருந்து எல்லாத்துக்கும் இந்த ஒரே ஒரே பிரச்சனை, ஒரே இது தீர்வு. நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நீங்கள் இது கண்டிப்பாக இந்த ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் முடி நல்லா வளரும். அதுக்கப்புறம் வந்து நல்ல முடி கொட்டுறதும் நிற்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.